Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க், அதாவது டிஎம்பி பேங்க்லேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றின முழு தகவலையும் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, வாங்க அதை பற்றின முழு தகவலையும் பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்லேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து அவங்களுடைய பிரான்ச்சஸில் இருக்கக்கூடிய சீஃப் ஃபினான்சியல் ஆஃபீஸர் அப்படின்ற போஸ்டிங்ஸ்க்கு தான் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க, தகுதியாக இருக்கிறவங்க வந்து அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஸ்கேல் 7இல் தான் வந்து உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பை குவாலிஃபிகேஷன், அதாவது நீங்கள் டிகிரி முடித்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக காலி பணியிடங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 45, அதாவது 45 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎம்பி பேங்குடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் வந்து, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் வந்து இந்த டிஎம்பி, அதாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்குடைய ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த டிஎம்பி பேங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் அவங்க கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 26/12/2024, அதாவது இந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா self attested photo copy of SSLC or higher secondary mark sheets அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எஸ்எஸ்எல்சியோ இல்லை ஹையர் செகண்டரியோ, அதாவது 10th 12th அந்த மாதிரி மார்க் ஷீட்ஸில் உங்களுடைய ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டாஸ்டடாக சைன் பண்ணி அந்த மாதிரி ஒரு காப்பி கேட்டிருக்காங்க. அது போக உங்களுடைய ஏஜ் ப்ரூஃப்காக உங்களுடைய TC, transfer certificate, school, college அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க டிசின்னு சொல்லி ஒன்று. அந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து ஏஜ் ப்ரூஃப்காக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, self attested photo copy of degree certificates அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்ஸில் உங்கள் ஃபோட்டோ அட்டாஸ்டடாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் அதுலேயுமே வந்து செல்ஃப் அட்டாஸ்டட் பண்ணி ஒரு காப்பியை வந்து நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதுபோக உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் வச்சுக்கணும். அதுபோக ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேங்க்லேயோ இல்லை இந்த மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் ஒர்க்கில் இல்லை அப்படின்னா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அங்கேருந்து வேலையிலேருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டிருப்பீங்கள்ல, அதாவது ரிலீவிங் ஆர்டர் வந்து நீங்கள் கொடுக்கணும், ஓகேவா? அதுபோக லாஸ்ட் மந்த் சேலரி ஸ்லிப், நீங்கள் லாஸ்ட்டாக எவ்வளோ சேலரி வாங்கினீங்களோ அந்த சேலரிக்குள்ளே ஸ்லிப்பும் கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இது எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷார்ட் லிஸ்டிங் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டிங் இன்டர்வியூ, உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்டிங் ப்ளஸ் இன்டர்வியூ தான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை, ஓகேவா? ஸோ நான் இதோட Official Website லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுபோக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.